அப்பா கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அமைதியா இருங்க. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா பார்த்துட்டு வருவேன். ஏப்பா இப்படி பண்றீங்க? எனக்கு க- முடியலைங்க. ஒரு ஒருத்தரா தான் பேய் ஓட்டிட்டு வரணும். எங்க பேய் ஓட்ட வந்தா ஒரு ஒருத்தரா தாங்க பார்க்க முடியும். ரமேஷ் நீ உட்கார் சாமி. ஐயோ என்ன இப்ப கீழே கொந்துட்டா? என்னப்பா இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க? ஐயா ஐயா ஐயா, நமக்கு சுத்தமா எல்லாம் பிடிக்காதா சாமி? அப்பா ஐயோ, காலையில இருந்து சாமி சொல்லி சொல்லி என்னால முடியலையே கடவுளே. நான் எங்க போய் சொல்லட்டு? யாலா எனக்கு பேய் வந்துட மாட்டேங்குது உங்களுக்கு ஓட்டி. கடவுளே இந்தாங்க போய் அங்கிட்ட ரெண்டு சாப்பாடு போட்டாங்க, போய் சாப்பிட்டாங்க போங்க. எப்பா என்னடா கொடுமையா இருக்குது. ஏய் பார்வதி உட்கார் நிக்கல. ஐயோ ஐயோ கீழே உட்கார் முதல்ல, அந்த பக்கம் தள்ளி போற. ஏ அவனோட உரசிட்டு போற, தள்ளி போற. ஆ எங்க பேயோட தாங்க வந்தாங்க. இவங்க என்னங்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்களாமா. அது அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்குது. இப்போ அந்த பொண்ணு நாங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணோம், இது இடையில வந்துருச்சுன்னு கேக்குறாங்க. இதே மாதிரி நான் ஓட்ட முடியும்? நான் இங்க வந்து பேயோட சாமி சரியா? இங்க ஒரு அம்மனா நான் உட்காந்து, அம்மன் இல்லை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு கரடு முரடான தெய்வம். நானும் அவங்க வந்து இங்க வந்திருக்காங்க பேய் ஓட்ட சொல்லி. பேய் மட்டும் தான் நான் ஓட்ட முடியும். உன்னை எப்படி நான் ஓட்ட முடியும்? நீங்க ரெண்டு பேரும் இது ஒரு தம்பி, நீ ஒரு பேரு, ரமேஷ் தம்பி நீ ஒரு பேரு. உன்னை தான் நான் தள்ளி குறைச்ச, நீ அவங்கள்ட்ட ஒட்டிட்டு போறாத. ஏய் நீ அந்த பக்கம் போ. நான் ஏங்க இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தேன்னு சொல்லுது. உன் பேர் என்னப்பா? கலையரசியா? ஐயோ கலையரசியாம்மா. களையோட வச்சுட்டு அரிசி வச்சுட்டாங்க. களை எடுத்து அரிசி வச்சாங்களா? அது கலையரசின்னு வந்துருச்சா? உன் பேரு என்னன்னா? நல்லா சத்தமா சொல்லு, கேட்காத எனக்கு. பாவாடு சாமியா? அடி பாவாடு சாமிங்கிறது ஒரு சாமியார் பேர். பாவாடு சாமி இல்லடி, உன் பேர் என்னன்னு கேட்கறேன் நானு. ஆ வடகரியா? அடியே சாயந்தரத்துங்கிற வடகரி இல்லடி, உன் பேரு சொல்ல சொல்றேன் சொல்லு. என்னடி இப்படி பண்றீங்க? நான் என்னத்தை சொல்லிட்டு சொல்ல முடியுமா? ஏ ரமேஷ் தம்பி தள்ளி போட்டுக்கிட்டேன். அவன் என்னமோ பேர் சொல்றான், இவன் என்னமோ வடகரிங்கிறா பாயாசங்கிறா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஜில் ஜில் ராணியா? ஆட கடவுளே, ஜில் ஜில் ராணின்னு ஒரு பேரா? என்னடா கொடுமையா இருக்குது. ஜில் ஜில் ராணியா மாடா ஜில். ஆ ஜில் ஜில் ராணியா? ம் அதுக்கு வந்து இந்த ரமேஷ் பிடிச்சிட்டியா? இது பேயலடா நாய், கமர் கமர் கட்டு நாய், இது பேயல்ல. அது வந்து உன்னை பிடிச்ச சனி. ஒரு பேர் எனக்கு சனி பகவான் உன்னை திட்டக்கூடாது சாமி. அது உன்னை பிடிச்சிடா ஆயிடா, பேயிலடா அது. நீ எங்க போனாலும் கூடவே ஒட்டிட்டு வருதுடா அது. தள்ளி வந்துக்கடா. தள்ளி வர முடியாதுங்கிறாங்க. நான் என்னத்தைங்க பண்ணிட்டு நானும் ஏதோ சொல்லி பார்க்குறேன், எல்லாம் பேய் இது ஓட்டலாம், இது தனியாக உட்காந்துக்குமான்னு பார்த்தா ஓட மாட்டேங்குதுங்க எல்லாம். ஏன்டி இப்படி பண்றீங்க, சாவடிக்கிறீங்க? சுனிதா நீ அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வா வா, நீ காலி ஆடு நிறைய கிடக்குது வா. பேன் இல்லையா? அடி கம்மநாட்டுங்களா? ஏங்க பேய் ஓட்ட வந்த இடத்துல பேன் இல்லைன்னு கேட்குறாங்க வா. ஏய் பேனாவது கீனாவது வாடி, ஓடுறது ஒரு பேனு அது போது வா, இந்த பக்கம் வந்து உட்காரு வா. உட்காந்துட்டுனா உனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். அவன் ரெண்டு அவன் தான் ஓ சோறு அவன் அவன் தான் வேணுங்கிறான், நீ அவனை விட்டுட்டு போ. என்ன நீ ஃபர்ஸ்ட் வந்தாலும் சரி, செகண்ட் வந்தாலும் சரி, மூணாவது வந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீ நீ பேசாம ஒதுங்கிறதா நல்ல வேலை. ஆ விட மாட்டாளாமா, ஒதுங்கவும் மாட்டாளாமா. ம் ஐயோயோ ரெண்டு பேரும் மயிர் பிடிச்சிக்கிறாங்களே. ஏய் இது என்ன என்னடா இது சாமி பொது இடத்துல இது எல்லாத்துக்கும் வந்து நான் குறி சொல்லுவேன், பேய் ஓட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன் நான். என்னடா கடவுளை இப்படி எல்லாம் ஓட்ட போடுது, முடியலையாடா. தண்ணி வேற தவிக்குதுடா, குடுக்குறா கொஞ்சம் தண்ணிட்டு. சுப்பையா தண்ணி கொஞ்சம் கொண்டு வாடா. ஆ எங்க தண்ணிலாம் இந்த இது வாட்டர் பியூரிஃபை வேலை செய்யலைங்கிறாங்க. நான் எங்கெங்கேயோ போய் சொல்லிட்டு. ஆ டே தம்பி தண்ணி கொண்டுட்டு வாடா. பரமேஷ் நீயாவது போடா. ஆ ஃபேனு எவ்வளோ ஸ்பீடில் சுற்றுதுன்னு அவன் கணக்கு பார்க்குறானுங்களாமா பரமேஸ்வர். இவனை சுப்ராயனை போய் தண்ணி விட்டுட்டு வரனா அவன் சுப்ராயன் தண்ணி போகமா, அது வாட்டர் பியூரி பஞ்சையில் நான் போக மாட்டேங்கிறான். நீங்க என்னங்க பண்ணிட்டு இந்த மாதிரி ருத்ராட்செல்லாம் போட்டுட்டு ஆடுறணுங்க, சும்மாலாம் இல்லை, ருத்ராட்ச மாலை போட்டுட்டு நான் ஆடுறேன். அடியே கஸ்மான் பிடிச்சிங்களா, நான் பேய் ஓட்ட வந்திருக்கிறேன்டி. சா உங்களை ரெண்டு பேர்த்து லவ்வர் எல்லாம் பிரிக்கிறதுக்கு வரல. ஐயோ நீ ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிருக்கலாம், கரெக்டாக உட்காரு. ஃபர்ஸ்ட் நீ லவ் பண்ணிட்ட கரெக்டு தான். நான் எத்தனை வருஷம் பண்ணீங்க? மூணு நாளா? மூணு நாளா லவ் பண்ணி போட்டேன். நீங்க எத்தனை வருஷம் முடியும்? ஒன்றரை நாள். எங்க மூணு நாள் பெருசா ஒன்றரை நாள் பெருசா? கேட்டி உனக்கும் புத்தி இருக்குதா இல்லையா? அப்பதான் மூணு நாள் இருக்கிறாளே. ஆ இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுங்க. இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாளாம்மா. எப்படின்னு ஒன்றரை நாள்ல நீ ப்ரெக்னென்ட் ஆனா? வேற ஆ ஏடா கம்மநாட்டி, அவ வேற ஒருத்தங்கிட்ட லவ் பண்ணி இருந்துட்டு அவ ப்ரெக்னென்ட் ஆயிட்டா. இப்போ ஏன்டா அதை புடிச்சு திரியிற? உனக்கு ஒன்று ஒரு தான் ஒன்று தான் அப்படி தொலைனா ரெண்டு வந்துகிட்டு இருக்குடா. ஏன்டா அப்படி பண்றீங்க? செடிக்கு தண்ணி ஊத்துறா வளரும்னு பார்த்தா அவ செடி மொட்டு பூவோட வந்து நிக்கிறாடா காயோட. அது வேண்டாம், தள்ளி கொந்துக்கடா நீ அந்த பிள்ளோட்டு போடா. ஆ ஐயோ சாமி எனக்கு தலை சுத்துதே, என்னால் முடியல சாமி, நான் எப்படித்தான் சொல்லிட்டு ஆ முடியலடாங்கப்பா. அப்பனே எனக்கு முருகா முடியலப்பா முடியலப்பா. ஓ என்னம்மா ஒன்றும் காணா. தண்ணி வேணும்டா தண்ணி. ஏ தண்ணி கொடுங்கடா. டேய் ஐயோ ஒருத்தருமே காண தண்ணி கொடுக்குறதுக்கு யாரா இருக்காங்க இங்கே? ஐயோ வாங்கடா வாங்கடா. ஏய் நீ அதை கொண்டு வா, தண்ணி இதில் இருக்குதா? ஏ வாஷிங் மிஷினில் போய் தண்ணி பார்த்தா தண்ணி இல்லைங்க அதில். என்ன ஏ மோட்டர் போட்டால் தானே தண்ணி வருதுல, போட்டு விட்றான் சுவிச்சா. ஆ ஐயோ ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறானுங்க. சரி இருங்க நானாவது போய் பார்த்துட்டு வரட்டுங்களா? ஒருத்தர் தண்ணி மோட்டர் எதுவும் போட மாட்டேங்குது. என்னங்க அக்கப்போர் பண்ணுறாங்க? எப்பா கடவுளே. ஐயோ சாமி சொல்ல வந்தாலும் வந்த சாமி, இனிமேலாம் சாமி சொல்ல வரமாட்டேன் சாமி, என்னை மன்னிச்சுக்குங்க. எல்லாம் போட்டு என்னை குத்து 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 வாந்தி எடுக்க வைக்கிறாங்க. நாம இல்லைங்கோ. ஐயாடா கடவுளே முருகா வேண்டாடா. அப்ப நான் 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 நிம்மதியாக போய் வீட்டில் வந்து கஞ்சியோ சோற குடிச்சிட்டு கம்முன்னு இருக்கிறேன். எனக்கு பணமும் வேண்டாம், உங்க நகையும் வேண்டாம், உங்க சங்கிலி வேண்டாம், போங்கடா. ஆள் வரல நான் வரல. இந்த இந்த வேலைக்கு லவ்வர்லாம் கூட்டி வந்து வச்சு பிரிச்சு பிரிச்சு ஒருத்தருக்கு வந்து சொல்வதெல்லாம் பொய் இல்லை. என்ன சோளக்காட்டு பேய் போ, சோளக்காட்டுல பேய் ஓட்டுறதுக்கு போ. என்னால்.